உள்ளே போய் பார்ப்போம். ஒரு ஆள் முதல்ல உள்ளே போயிட்டார். நான்
அங்கே மாத்தளம் போகணும், இல்லை போய் உள்ளால போய் போகணுமா?
இந்த பக்கத்தால் வெளியில் வரலாம். பாருங்க, உள்ளே வந்து கொஞ்சம் கல்லுகள் எல்லாம் உடைஞ்சிருக்கு. இதெல்லாம் மேலே மண்ணை போட்டு மூடினா தெரியாதானே.
காலம் கடந்த அப்புறம் புளியடி முகாம் சொல்லி சொல்றது.
நம்பரால் அதை பொறிக்கப்பட்டிருக்க. யாராச்சும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் ஒரு கொமெண்ட். நல்ல வெயிட்டான இரும்பு தகடு அப்படியே முழு சிலையாக இருக்குது. அதில் ஒரு கையை காணையில் அந்த புல்லட் ரவுண்ட்ஸ் வரப்பட்டியா. இங்கே பாருங்க, மயில் நிற்குது.
மயில் பெண் மயில்
வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவில் இருக்கிற மாத்தளன்ற ஒரு இடத்துல இருக்கிற சாலை கிட்ட தான் நிற்கிறேன். அந்த சாலை என்ற ஒரு இடத்துல இங்கே வந்து விடுதலை புலிகள் பாவிக்க விடுதலை புலிகளால் பாவிக்கப்பட்ட ஒரு பங்கர் ஒன்று இருக்குது. அதாவது பெண் விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அந்த பங்கர் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போகிற பாதை. இது இந்த வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி தான் இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாய்க்கால் சந்தியால் மாத்தளன் என்ற ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம்.
மயில் மாத்திரை இடம் இடம் கிடக்குற எல்லாம் கிடக்கு.
சரி வாங்க போய் பார்ப்போம் மாத்தளனை.
புரவண்டி பிள்ளையார் ஆலயம்
பாருங்க, இந்த மாத்தளன் போகிற வழியை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஈடுபட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய உறவுகள் நேற்று கொஞ்சம் மீன் பிடிபட்டதாகவும் இன்றைக்கு மீன் இல்லையா பாவம். இன்றைக்கு மீன் இல்லையா அல்லது நாங்கள் வந்த நல்ல பலனா தெரியலை இல்லையோடா.
அந்த நாள் சரியில்லை போல, அதால தான் அன்றைக்கு ஒருத்தருக்கு மீன் இல்லை.
நாள் சரியில்லை, நாங்கள் வந்த ஆக்கள் சரியில்லை, எல்லாமே ஃபெயிலியராக போகுது. நாங்கள் அங்கேருந்து பள்ளி போகலாமே மாத்தளனுக்கு, அந்த வீசுகிற இடங்கள் எல்லாம் பார்க்கலாமே.
ஓ மாத்தளம் போகணும். ஓ அங்கே மாத்தளம் போகணும், இல்லை போய் உள்ளால போய் போகணுமா?
இராணுவ முகாம் பக்கத்தில் போச்சு.
ஓ அதாலவே அப்படி போகணும்.
ஆ சரி, எவ்வளோ தூரம் இராணுவ முகாம்?
அப்படியே நேராக போகணும். அது இல்லை, அரை கிலோமீட்டர்.
ஆ சரி, நன்றி ஐயா.
மாத்தளனுக்கு அரை கிலோமீட்டர் இருக்கா இன்னும்.
அரை கிலோ உண்டா எப்படி ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஆ இங்கே பாருங்க, மயில் நிற்குது.
மயில் பெண் மயில் இல்லையா?
ஒரு எல்லாம் பெண் மயில், மூன்று பெண் மயில் நிற்குது.
பெண் மயில் அங்கே பதுங்குது பதுங்குது.
ம்
போட்டு வாரம். எந்த பெரிய புளிய மரம் பாத்தியோ?
பாருங்க புளிய மரம், இந்த சைஸை பாருங்க, என்ன பெரிய புளிய மரம் உண்டு.
ஆலமரமும் பெருசுதான், அரச மரமும் பெருசுதான்,
இங்கெல்லாம் வந்த ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும்.
வேப்ப மரமும் பெருசுதான்.
என்ன போட்
இதான் போய் சொல்லிக்க உடனே
இது? வந்து ஆர்மி கேம்ப் போகிற போட்.
இதால் போய் அங்கால போகலாம்னு சொன்னேன்.
இதால இதால தான் போகிறதா?
ஓ
என்ன மாதிரி இருக்குன்னு இந்த இடமே. இப்போ பால் அடைத்த வீடு எல்லாம் இருக்கு இங்கே.
நாங்கள் வட்டுவால சுற்றி காட்டுவோம் கொண்டு சொல்லி இல்லை தாமரை
ஒரு அழகான தாமரை குளம் இருக்கு. இங்கால கொஞ்சம் வெள்ளம் நிற்கிது வேற, மழை பெஞ்சு.
ஃபுல்லாக தண்ணியா
ம் இங்கே விவசாயம் எல்லாம் செஞ்சிருக்கிறோம். வந்து போக இல்லாதாம். நாங்கள் வந்து திருப்பியும் ரிட்டர்ன் ஆக போகிறோம் இந்த இடத்தாலேயே.
ஒரு தரம் போயில்லை
இங்கே வந்து தொழில் செய்ய இல்லை இன்றைக்கு, ஒருத்தன் தொழிலுக்கு போக இல்லையா பாருங்க.
இங்கே போ
போட்டு எல்லாம் கரையில் நிற்கிது. செய்வாங்க, நாங்கள் அங்கே போவோம்.
எடுக்கிறியா வீடியோ?
இங்கே வந்து பாலம் உடைஞ்சிருக்கு போல, அதால தான் இந்தால போக இயலாது.
ம் எல்லாத்தையும் படியும் எடுக்கிறியா?
பாருங்க, இந்த பாலம் எப்படி உடைஞ்சிருக்கண்டு பாருங்க. பாதி ரோட்டு அப்படியே உள்ளே போயிட்டுது.
இது மாத்தளன் வீதி.
இந்த மாத்தளன் வீதியில் இருக்கிற ரோட்டு உண்டு அப்படியே உள்ளே போயிட்டு பாலம் உண்டு.
என்ன சத்தம்?
பார்த்தீங்கன்னா மாத்தளன் வீதியில் வீதி வேலை கொஞ்சம் நடந்துட்டு இருப்பாங்க. புதுசாக ரோட் போட்டு கொண்டிருக்கணும்.
கவனிங்க ஆன் பண்ணிக்க.
ஓ,
ஆ இது ஆன் பண்ணி கிடக்கும். இந்த இடத்த வந்து ஒரு அந்த கொஞ்சம் காலங்கள் அப்புறம் புளியடி முகாம்னு சொல்லி சொல்வது. சிலையும் தப்பாக சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கும் இடங்கள் வடிவா ஞாபகம் இல்லை. இப்போ அந்த அந்த நேரங்களில் இருந்ததை விட இப்போ எல்லாம் வேறு டெவலப் பண்ணபடியாக நம்மள
அம்பலவன் பொக்கணை மகா வித்தியாலயம். யாருக்காச்சும் இந்த அம்பலவன் பொக்கணை மகா வித்தியாலயத்தில் படித்த அனுபவங்கள் இருந்தால் ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்றை போடுங்க.
பண்ணி விடுங்க. ஒரு அம்பலம் படித்தார்கள் இருந்தால்
திருப்பியும் ஒரு மண் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
எப்படி வேண்டும் பாருங்க. நாங்கள் வேற ஆள் காட்டி தான் கட்டுது கல்லறை கண்டமாக.
எப்படி இந்த இடம் கொண்டு பாருங்க. இந்த ஆள்காட்டி குருவி கத்திக்கொண்டே இருக்கு பாருங்க. ரோட்டு கொஞ்சம் குண்டும் குழியுமாக இருக்குது, சேரும் சகதியுமாகவும் இருக்குது.
ஒரு பாலத்தை கொண்டு ஏறுறோம் பாருங்க. பாருங்க இந்த பாலத்தை எப்படி இருக்குன்னு.
சொல்லு. ஆ எப்படியோ நீ நல்லா சொல்லியிருக்க மாட்டாய்.
வந்து விலை வீச போகிறார். சரி பார்ப்போம் என்ன மீன் பிடிபடுதுண்டு.
ரெண்டு மீனா வீச சும்மா வீசாத, மீன் வந்தா மட்டும் வீசு.
மீனை காணையில் அவ்வளோ
ஆ அதெல்லாம் வாங்க போயிடும்டா.
கடலுக்கு போய்
மீன் கடலுக்கு போ.
ம்
வீசினா அம்மா வலை ஃபுல்லாக மீனாக
சரியா?
வெள்ளம் எல்லாம் கடலுக்கு ஓடினத்தால் இங்கே வந்து இப்போ நிற்கிற மீன் எல்லாம் கடலுக்கு போட்டதால் மீன் ஒன்றும் பிடிபடுது இல்லை. பாருங்க அந்த படியனுக்கும் மீன் இது வரைக்கும் வரையில வேலை போட்டோம்.
அதுக்கே தாழ மாடா தம்பி. ஆ
தாழ தாக்கும் என்ன
படியன் விலை வீசி இருக்கான்னு பிடிபட்டிருக்கோன்னு பார்ப்போம். சரியான வெயிட்டாக வருது போல.
வாய்.
மீன் பிடிச்சா இடிக்குமே. எத்தனை வயசுடா உனக்கு?
நான் பதினெட்டு,
யாருக்கு உண்ட பிள்ளைக்கு இல்லடா உனக்கு கேட்குறடா.
எனக்கு பதினெட்டு.
ஆ சரி,
கல்யாணம் கட்டலாம் தான் கல்யாணம் கட்ட மைக் நிற்கிறா. வெயிட்டிங்
ஆ பதினெட்டு வயசுல கல்யாணம்.
நான் என்ன கேட்டப்போ
வெயிட்டிங்கில் அடிபடுதல் ஒரு பத்து.
சரியா?
என்ன செய்யறேன்னு இருக்காங்க. பத்தையும் கொண்டு சமாளிக்கலாது.
என்ன நிற்குதோ?
மீனெல்லாம் சாலைக்கு போட்டுருங்க. சாலைக்கு போய்
வா போ சாலைக்கு.
சரி ஆமிக்காரங்க போட்டாங்க.
அஞ்சு ஆவி கரிச்சிட்டு வரேன்.
நினைக்கார
பைக் வேறு ரெண்டு பேரும் வேறு பின்னுக்கு.
என்ன சாலையில் அஞ்சு ஆமிக்காரங்களை செத்து போட்டாங்களா?
அஞ்சு பேர் செத்துட்டாங்க.
என்னண்டு?
மீன் பொறுக்கிட்டாங்க.
ஆ ஆ
கொடுவா பொறுக்கி நீ கொடுவா கொடுவா மீன்
என்ன அவங்க என்னடா சுத்தாங்க?
கொடுவா மீன் பொறுக்கி
ஓ ஏன்
பொறுக்கி கொண்டு போய் மீனெல்லாம் முடிச்சுட்டு
போன முறையும் அப்படிதான் பொறுக்கினவங்க இதண்டையில.
ஏன் பொருட்கள் அளவுக்கு மீன் இருந்தோ?
ஓ
பார்த்து நியூஸில் என்னென்னு போட்ட வேண்டு முறிப்பு பட்டேக்க போனது அவன்.
என்னண்டு?
முறுப்பு வட்டை போல ஒரு போக முடியுது. இந்த மீனை வீசி நம்ம ஒத்து மீன் வராது.
ஆ போற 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 போற. ஆ ஆ போடு போடு.
அப்படியே விழுந்து அப்படியே மீனுக்கா விழுந்து
ம் ஓ ஓடிடுமா?
வேறா அவ்வளோ மங்கள இந்தியன்.
அப்படியே அரிஞ்சு போயிரு.
முடிஞ்சா பிடிச்சி பாரு. என்ன
சின்ன வலை ஒன்று நல்லா அப்படியே நீ சின்ன சின்ன கண் வலையண்டா சரி இதே வீசி வந்தா என்ன செய்யும்?
ஆ மீன் சின்ன ம்
அது மீன் பெருசு கூட்டம்.
நீங்கள் முந்தினாத்து வந்திருக்கோம்.
அங்கே பாஞ்சு அடிக்குது அந்த பக்கத்தால்.
முந்தின நாளெல்லாம் வந்திருந்தா நல்லா வீடியோ எடுக்கும்.
முந்தின நாள்லாம் பீச்சில் ஜப்பானை வந்து பார்த்துருக்க. தம்பி
நீ என்கிட்ட ஃபோனை எடுத்து நம்பர் எடுத்து வச்சுக்கோ. எல்லாம் போடுது.
உண்டும் வராது.
என்னடா பா பார்க்காத நிறைய மீன் நீந்தி இதெல்லாம் ஓடிட்டு போல.
ஒத்து மீனும் இல்லை.
ஒரு பத்து பாடு கையில் இறங்கினா தான் கரைக்க நான் மீன் பிடிச்சிருக்கு.
எங்க நிற்கின வரைக்கும் பெரிய ஆக்கள்.
தண்ணி ஓடுனா தாண்டா மீன் எதிர்த்து வரும்.
தண்ணி பாயுது.
தண்ணி இப்படிதான் பாரு. இங்கே
அங்கே என்ன சத்தம் கேட்காரு? மாக்கள் நிற்கிறான்.
ஆத்துக்க நாங்கள் மட்டும்தான்.
ஒருத்தர் இல்லை, எல்லாம் போட்டான்.
பெரிய பெரிய கண்டல் தான் வர வேணும். அதெல்லாம் காடுமா வெட்டிய காடுமா நிற்கிது.
எல்லாம் வீடு இருக்கு.
அங்கே வேற அங்கால வெட்டி சவுண்ட் அடிக்குது.
இது விராதி இல்லையோட.
தண்ணி பாயிர பாய்
கடல்
இன்னொரு சாமான் நிற்கிது.
ஆ அப்படி எனக்கு அதை மாட்டிட்டான் பாப்பா. சக்ஸஸோ ஒரே ஒரு ஜப்பான்.
சின்ன ஜப்பா.
அப்போ நான் உயிரை காப்பாற்ற போறீங்களா இல்லை கொண்டு போக போறீங்களா?
இதை இதைத்தான் கொண்டா தின்னணும். அப்புறம் இதுகளை விட்டாலும் என்ன செய்யுது? இதான் அடுத்து போடும்.
மாத்தளனில் இருக்கிற ஆகாய மாதா கோயில். சரி வாங்க போய் நாங்கள் அந்த பங்கரை பார்ப்போம். பங்கர் இருக்குன்னு சொன்னவையால் அந்த பங்கரை பார்ப்போம். பங்கருக்கிட்ட வந்துட்டேன். இதான அந்த பங்கருக்குள்ளே போகிற பாதை. இது வந்து பங்கரின் மேல் தளம். இது வந்து மண்ணால் மூடி இருந்தது. எல்லாம் கிளறி இருக்கணும் வந்து பாருங்க, எல்லாம் கிளறி உடைச்செல்லாம் இருக்கணும். சைட்டால் உடைச்சி கம்பியில் எடுக்க எல்லாம் பார்த்துருக்கணும். எடுபடையில் போல் விட்டுட்டு போயிட்டோம் அப்படியே. சரி நாங்கள் அந்த பங்கருக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன நிலைமையில் இருக்குண்டு. உள்ளே போய் பார்ப்போம். ஒரு ஆள் முதல்ல உள்ளே போயிட்டார், நான் பின்னுக்கு போகிறேன். கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்குள்ள. பவாலி நிற்கிது.
ஓ அப்படி பேட்டரியில் இது என்ன கையில் எடுக்கிற? ஆ
பார்த்தீங்கன்னா அந்த பங்கருக்குள்ளே வந்துட்டேன். கீழே எல்லாம்
இது ஃப்ளாஷும் வேலை செய்யுது, ஒன்றும் தெரியாதா?
வவ்வால் நிற்குது. ஆக்களுக்கு அடிக்கும் கொண்டு எனக்கு பயமாக இருக்குது ரொம்ப.
ம் சரி, ஆ ரைட். ஃப்ளாஷ் வேலை செய்யுதா?
ம் உம்மா நிறைய பறந்து தெரியுது.
ம் இந்த உள்ளுக்கு பெருசாக இருக்கு, என்ன உள்ளுக்கு ரவுண்டாக இருக்கு.
ம் ஒதுக்க வௌவால் நிற்கிறதுக்குள்ள போனால் அடிக்கும் ஆக்களுக்கு.
லைட் தெரியுது இல்லையா பெருசா?
இங்கே இங்கே தெரியுது.
உள்ளுக்கு இது இது இதை தெரியாம கிடக்கு.
டோர்ச் லைட் கொண்டு இல்லையே. நான் உள்ள போகிறீங்களா?
அதால போகும். கீழே கீழே வெளியே பண்ணிப்பேன்.
ம் கீழே வந்து ஓகே. ம் பயமாக இருக்கு எனக்கு.
ம் லைட் லைட் தெரியுதா?
இங்கே நூறு வௌவால் நிற்கிது வாங்க.
பாபால் வந்து எல்லாம் அங்கால போயிடும். அங்கால பாதை கிடக்கு தான் அதுக்கு.
ஓ ஓ
ஓ இங்கால வர மாட்டேன்னு.
இதில் வந்து இங்கே பாருங்க சூச் கா சூச் பிளக் எல்லாம் இருக்குது.
ம்
உள்ள கரண்ட் கரண்டெல்லாம் கொடுத்துக்க நிறைய விளையாட்டு நடந்திருக்குண்ணே.
பரவாயில்ல. நான் நான் லைட்டை சும்மா வாட்ச் போகிறேன், நீ எடு.
ம்
அப்புறம்
வௌவால் தானே ஒரு நிறைய வௌவால் நிற்குது இதுக்குள்ள.
ம்
வௌவால் தொங்குறதுக்கு இடம் இல்லையே, சும்மா வந்து உள்ளே பறந்தோன்னு தெரியுதோ?
ம் இல்லை இல்லை தொங்கும். இந்த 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 மேலே இல்லை, இந்த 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 தொங்கு இது.
ஆ தொங்குறதுக்கு செட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
அங்கே குஞ்சு நிற்குது, வௌவால் குஞ்சு. இதுதான் வந்து கடல் புலிகளோட பங்கர். பாருங்க இப்போ வௌவால் தான் நிற்குது. ம் வழுக்குது கீழே.
ம் எங்கால போகுது
ம் சரி வாங்க வெளியில் போவோம். உள்ளே போய் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன்.
வெளியில் போகிறோம்.
ஆனால் உள்ளே வந்து நிறைய வௌவால்லாம் நிற்குது பயங்கரமாக. உள்ளே போகவும் பயமாக இருக்குது. வேறு பாம்புகள் பூச்சிகள் நிற்கும் போது தெரியல. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நார்மலாக ஒரு வீடு இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. ஆனால் உள்ளே போனால் தான் தெரியுது பெரிய ஒரு இடமே இருக்குண்டு. இதெல்லாம் மேலே மண்ணை போட்டு மூடினா தெரியாதுண்ணே.
ஓ சரியா. தொழில்நுட்பங்கள் எப்படி இருந்தது அதுக்கு இடையிலே வந்து ஒரு ஒரு இந்தியாவில ஒரு இது வச்சு போட்டு அப்புறம் இடையக்குள்ள
அதில் வெளியில் வர்றது பாதை இருக்குது, பட் அந்த மண்ணால் மூடுபட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம்
இல்லை ஆ இங்கே இருக்குது பாருங்க பாதை. இதுக்கால போகல, ஏன்னா முள் புதராக இருக்குது. இது பாருங்க போகிறதுக்கு பாதை இருக்குது. கை
வாழ்ந்த இடம்
இது கொஞ்சம் இடிஞ்சு விழுந்துட்டு பாருங்க, உள்ள கட்டெல்லாம் உடைஞ்சு விழுந்துருக்குது. முள் வர குத்துது. சரி நாங்கள் இங்கால போவோம்.
யாரும் இதில் இருந்து
அங்கே இருக்கு முன்னாலேயும் ஒரு சின்ன ஒரு சீமந்த நிலம் ஒன்று வருகுது பாருங்க. இங்கேயும் ஒரு கட்டொன்று இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போகிறதுக்கு பாதை தான் தெரியல இதால் போகிறதுண்டு.
இந்த பாதை எங்கே இருக்குது, இந்த ஸ்டார்ட் இது முடிவு எதுன்னு தெரியல.
இங்கே பாருங்க, அந்த அப்போவே பாருங்க எந்த பெரிய இதெல்லாம் வச்சு செஞ்சிருக்கணும் வண்டு. நல்ல வெயிட்டான இரும்பு தகடு. இது என்ன ஒரு தகர டப்பா இருக்குது. இப்படி தான் அன்றைக்கு ஒரு கிளைம் ஒரு த காலால் தட்டி பார்த்தேன் நான்.
பட் இது கீழே போகிறதுக்கு ஒரு இடம் இருக்க வேணும். இப்போ மண்ணால் மூடுபட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு ஓட்டை போகுது பாருங்க கீழே. இந்த காற்றுகள் போயிட்டு வரத்துக்கு வச்சிருக்கணும் போல இந்த ஓட்டை.
தெளிவாக சொல்லி இருக்கிறேன் பாருங்க. அங்கால பெரிய பங்கர், அது பங்கர் உள்ள காட்டிட்டோம். இது வந்து ஒரு
இந்த பங்கரத்தை பற்றி தெரிஞ்சால் ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று பண்ணுங்க, இல்லை என்னோட தொடர்பு கொள்ளுங்க, நான் அதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்கிறேன். பாருங்க, யாருக்குமே தெரியாத இடத்துல ஒரு பங்கர் இருக்குது. இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தீங்களோ தெரியல. இப்போ என்னென்னு பார்த்தேன்னா இது வந்தால் அந்த புல்லட்ஸ் ரவுண்ட்ஸ் வரப்பட்டியா
இதில் வந்து கீழே ஒரு கேடல் மாதிரி போட்டிருக்கீங்கன்னா இதில்
ஏதாச்சும் சாமான் இருக்குன்னு கவுட்டு கொட்டி பார்ப்போம்.
இல்லையே தேடி பாரு.
வெறும் மண்ணும் கஞ்சலும் தான் இருக்குது.
இது எல்லாமே பொட்டியல் இருக்குது, ரவுண்ட்ஸ் பொட்டியல் எல்லாமே இருக்குது.
இதுக்கெல்லாம் அந்த ரவுண்ட்ஸில் அடிக்க வர வேணாம்.
இது எத்தனை மில்லி மீட்டர் இருக்குல்ல சைஸ்?
இது ஏகே என்ன?
ஏகே ஃபோர்ட்டி செவன். இது வந்து ஏகே ஃபோர்ட்டி செவன் ரவுண்ட்ஸ் பொட்டி. பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த பக்கத்தால் உள்ளே போனால் இன்னொரு பக்கத்தால் வெளியில் வரலாம். சரி பாருங்க, அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பக்கத்தால் வெளியில் வரலாம். பாருங்க, உள்ளே வந்து கொஞ்சம் கல்லுகள் எல்லாம் உடைஞ்சிருக்கு. பாதை அந்த போகிற பாதை வந்து பிளாக்கில் இருக்குது. இந்த பக்கத்தால் போனால் போகல, அது உள்ளால போனால் அந்த பக்கத்தால் மட்டும்தான் இப்போதைக்கு வரலாம். இந்த இடம் க்ளீன் பண்ணால் உள்ளே போயிட்டு வரலாம். அந்த இடத்த சுற்றி பனைமர காடாக தான் இருக்குது பாருங்க. என்ன இருக்குங்க?
இது ஏதோ இருக்கு போல கிணறா என்ன அது எது என்னண்டு பாரு, எனக்கு விளங்குது இல்லை.
கல்வெட்டு ஒன்று இருக்குது. கல்
என்ன டேட்டா என்னண்டு வருது?
ஏதோ வித்தியாசமாக ஒரு கல்லில் நம்பரால் இதை பொறிக்கப்பட்டிருக்க. யாராச்சும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு
ரெண்டாயிரத்தி
அந்த இடத்த விட்டு வெளியில் போவோம். பாருங்க, இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. யாருக்காச்சும் இதுக்கு பங்கர் இருக்கிற மாதிரி தெரியுதா? தூரம் இருந்து பார்த்தா கூட தெரியாது, கிட்ட வந்து பார்த்தாலும் பெருசாக தெரியல. பாருங்க, ஒரு மண்மேடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
சாலையில் இருக்கிற ஒரு கைவிடப்பட்ட ஒரு இராணுவ கேம்ப் பாருங்க. இப்போ கடைசியாக இதில் வந்து ஒரு இந்த புத்தர் வைக்கிற ஒரு கட்டடமும் மற்ற ஒரு மலசல கூடமும் தான் இருக்குது. மிச்சம் எல்லாம் தரமட்டம். சரி வாங்க போய் பார்ப்போம் வாங்க என்ன இருக்குண்டு. இதில் வந்து ஒரு புத்தட்ட சிலை இருக்குது பாருங்க. உடைந்த வழியும் இருக்குது. ஒன்று அப்படியே முழு சிலையாக இருக்குது. அதில் ஒரு கையை காணையில். சரி வாங்க அங்கால ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். இப்படி இங்கே வந்தால் ஒரு கிணறு ஒன்று பாருங்க இருக்குது பாருங்க. கிணத்துக்கு வந்து தாமரை கொடி படர்ந்துருக்கு. யாராச்சும் இந்த கிணத்துக்கு விழுந்தா தாமரை கொடியால் சுற்றி போடும். கொஞ்சம் டேஞ்சரான கிணறு தான் இது. இவாங்க அங்கால போ. இது ஒரு இராணுவ கட்டிடம் இருந்திருக்குது. இப்போ எல்லாம் இடிச்சு தரமட்டமாகி வரும் நிலம் மட்டும்தான் இருக்குது. அதில் இதை போட்டிருக்கேன், அதையும் போய் பார்ப்போம். இது போட்டிருக்கிறோம் என்னென்னு தெரியல.
இங்கிலீஷ் எழுதியிருக்கிறேன். ஆனால் ஒரு சில
இது என்னென்னலாம் போட்டிருக்கேன் அம்புக்குறி போட்டு என்னென்னு தெரியல. இது யாருக்காச்சும் தெரிஞ்சதை பற்றி ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்க. இங்கே வந்து ஒரு சூக்கேஸுண்ட பாதி இருக்குது. நிறைய சாமான் எல்லாம் விட்டுட்டு போயிருக்கணும் பாருங்க. எலக்ட்ரானிக் சாமான் எல்லாம் நிறைய கிடக்குது இல்லை குப்பை மாதிரி. இங்கே பாருங்க டிவின்ற முன்னால் இந்த டியூப் டிவின்ற டியூப் இருக்குது பாருங்க, பாதி உடைஞ்சபடி. மேலே ஏறி வந்தால் இங்கே வந்தும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுகள் இருக்குது பாருங்க. இது வந்து மலசல கூட கட்டு இங்கே பாருங்க, பார்க்கவே தெரியுது. இப்படி அங்காலையும் கொஞ்சம் வீடுகள் ஏதோ இருந்திருக்கு போல், எல்லாம் தர மாட்டோம். வேற ஒரு சவுக்கு காடு மாதிரி ஒன்று போகுது. சவுக்கு மரம் எல்லாம் நிற்கிது பாருங்க. இங்கால சவுக்கு மரம் நாவல் மரம் எல்லாம் நிற்கிது. பாருங்க இதுகளுக்கு பாருங்க எல்லாம் சீட்டெல்லாம் இருக்குது. பதுங்கு குழிகள் மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது.
அங்கே அங்கால போய் பார்ப்போம். அதில் வந்து ஒரு காட்டு பாதை தான் போகுது. அதோட பேர் யார் யாருக்கெல்லாம் தெரியும் இந்த குண்டுமணியை பற்றி? இங்கே பாருங்க, குண்டுமணி. யாருக்காச்சும் இந்த குண்டுமணியை பற்றி தெரியுமோ? கமெண்ட் பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை, பாதை ஒன்றும் இல்லை.
உறவுகளை நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.